கோயில் வழிபாட்டில் கடைபிடிக்க வேண்டிய 50 விதிகள பாகம் 2. 11. நமது வேண்டுதல்களை நினைத்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நினைத்தது நிறைவேறும். 12. சிவன் கோயில் என்றால் 3, 5, 7 என எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பு. 13. சிவன் கோயில் என்றால் நந்தி பகவானை வழிபட்ட பின்னரே சிவபெருமானை வழிபட வேண்டும். 14. விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டு வணங்கி வழிபட வேண்டும். 15. இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். 16. பெண்கள் அனைவரும் பஞ்சாங்க நமஸ்காரம் முறையில் தலை மற்றும் இரண்டு முழங்கால்களையும் தரையில் படும்படியாக இறைவனை வணங்கி வழிபட வேண்டும். 17. கோயிலின் உள்ளே உள்ள மற்ற சன்னதிகளைக் காட்டிலும் கொடி மரத்தின் அருகில் மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும். 18. விக்கிரகங்களை தொட்டு வணங்கக் கூடாது. 19. சன்னதியின் முன்போ மற்ற நபர்களிடமோ கைகளை தட்டி வணங்கக் கூடாது. 20. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற துதி பாடல்கள் பாடி வழிபடுவது சிறப்பு. 21. மந்திரங்கள் மற்றும் துதி பாடல் தெரியாதவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தின் பெயரைச் சொல்லி ஓம் கணபதியே போற்றி என்று கூறலாம். 22. நமது கரங்களை நமது இதயத்திற்கு அருகில் மார்பிற்கு நேராக வைத்து மந்திரங்களைச் சொல்லி மனதிற்குள்ளேயே வேண்டிக்கொள்ள வேண்டும். 23. நந்தியின் கழுத்தில் எந்த ரகசியமும் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. 24. பிரகாரம் வலம் வரும் பொழுது வேகமாக நடக்கக்கூடாது. 25. பலிபீடம், நந்தி, கோபுரம் நிழலை மிதிக்கக்கூடாது. 26. நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையில் போகக்கூடாது. 27. கோயிலில் விபூதியோ குங்குமமோ கொடுத்தால் அவற்றை வலது கையால் மட்டுமே வாங்க வேண்டும். 28. நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி இடக்கூடாது. 29. கோயிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில் அமரக்கூடாது. 30. பலிபீடத்திற்கு உள்ளே சந்நிதியில் யாரையும் வணங்கக்கூடாது. 31. நம்முடைய பேச்சுக்களோ செயல்களோ அடுத்தவர்களுடைய வழிபாட்டையோ தியானத்தையோ கெடுக்கக்கூடாது. 32. கோயில் உள்ளே உரக்க பேசுதல் கூடாது. 33. வீண் வார்த்தைகளும் தகாத சொற்களும் பேசுதல் கூடாது. 34. வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல் நிச்சயம் கூடாது. 35. கோயிலுக்குள் முக்கியமாக பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுக்கக்கூடாது. 36. கோயில் உள்ளே செல்போன் பேசுதல் கட்டாயம் கூடாது. அணைத்து வைப்பது அனைவருக்கும் சிறப்பு. தரிசனத்திற்கு முன்னும் பின்னும். 37. கோவிலை வேகமாக வலம் வருதல் கூடாது. 38. தோளில் துண்டுடன் தரிசனம் செய்யக்கூடாது. 39. தரிசனம் செய்த பின் பின்னால் சிறிது தூரம் நடந்து பின்னர் திரும்ப வேண்டும்.
40. கோயிலுக்குள் உறங்கக் கூடாது. 41. கோயிலில் இருந்து வீட்டிற்கு கிளம்புவதற்கு முன்பாக கோயிலில் ஏதாவது ஒரு இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு பிறகுதான் செல்ல வேண்டும். கோயிலுக்கு வெளியே. 42. கோயிலில் நுழையும் போதும் திரும்பி வரும் போதும் கோபுர தரிசனம் அவசியம். 43. கோயிலுக்குள் நுழைந்தது முதல் வெளியே வரும் வரை நிதானமாக அவசரம் இன்றி கடவுளை நமக்குள் உணர்ந்து மந்திரம் கூறி வழிபடுவது சிறப்பு. 44. கோயிலுக்குச் சென்று வந்தபின் வீட்டில் உடனடியாக கால்களை கழுவக்கூடாது. சிறிது நேரம் அமர்ந்த பிறகுதான் கழுவ வேண்டும். 45. ஸ்தல விருட்சங்களை இரவில் வழிபடக்கூடாது. 46. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, சோமவரம், பிரதோஷம், சதுர்த்தி இந்த தினங்களில் வில்வம் பறிக்கக்கூடாது. இதற்கு முதல் நாள் மாலையிலேயே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். 47. கோயில் சொத்துக்களை எவ்விதத்திலும் அபகரிக்கவோ அனுபவிக்கவோ கூடாது. 48. கோயிலுக்குச் சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் செய்ய வேண்டும். 49. கோயிலுக்கு வரும்பொழுதும் திரும்பிச் செல்லும்பொழுதும் நமது மனதில் உள்ள அனைத்து விதமான தீய எண்ணங்களையும் முழுவதுமாக அழித்து விட வேண்டும். எந்த கறை படிந்த எண்ணங்களும் நமது மனதில் இருக்கக்கூடாது. 50. கோயிலில் இருந்து நேராக நாம் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். கோயில்களில் விதிகளை மதிப்போம்.